மழை காலத்துக்கு முன்பாக சென்னையில் தாழ்வான பகுதிகளில் உள்ள நியாய விலைக் கடைகளை மேடான பகுதிக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவின் சென்னை மண்டலம் சார்பில் தேசிய அளவிலான பொது விழிப்புணர்வு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இதில் சென்னை பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கூட்டுறவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். மழைக்காலங்களில் கூட்டுறவுத்துறையில் தேவையான பொருட்களை இருப்பு வைத்திருக்கவும் தாழ்வான பகுதிகளில் உள்ள நியாய விலைக் கடைகளை பாதுகாப்பான பகுதிகளுக்கு மாற்றவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளார்.
மழை காலத்தில் எப்போவுமே கூட்டுறவுக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் வருங்க. ஒன்று வந்து அடிப்படையில் நியாய விலை கடையில் நம்ம சேமிப்பு வைக்கக்கூடிய பொருட்கள், குறிப்பாக அந்த பகுதியில் ஏதாவது கூடுதல் தேவைப்பட்டால் அதற்கு தேவையான ஸ்டாக் வந்து குடோனில் வைக்கணும். ரெண்டாவது, தாழ்வான பகுதியில் இருக்க நியாய விலை பொருட்களை சற்று மேல் பகுதிக்கு மாற்றுவதற்கான பிளான் பண்ணோம். அதே மாதிரி ஏதாவது அரசு திட்டங்கள் கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் அதுக்கு தயாராக இருக்கணும். மூன்று வகையிலும் நாங்கள் தயார்படுத்தியிருக்கோம்.